அணு ஆயுதங்களை தயாரித்து வருவதாக கூறி ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல். இதற்கு பதிலடியாக இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவீவ் உள்ளிட்ட நகரங்களின் மீது பாலிஸ்டிக் ஏவுகணைகளை செலுத்தி வருகிறது ஈரான். ஈரானின் தலைவர் அயத்துல்லா அலி கமேனி இஸ்ரேல் தனக்கான கசப்பான விதியை தேடிக்கொண்டு விட்டதாகவும் பதிலடி கடுமையாக இருக்கும் எனவும் எச்சரித்திருக்கிறார். மற்றொரு பக்கம் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு உத்தரவிட்டிருக்கிறார். ஆக இப்போதைக்கு இரு நாடுகளுக்கிடையே தொடங்கியுள்ள தாக்குதல்கள் ஓயப்போவதில்லை என்பது மட்டும் உண்மை. பொருளாதாரம் உலகமயமாக்கப்பட்ட இந்த காலகட்டத்தில் எங்கு போர் பதற்றம் இருந்தாலும் அது பல நாடுகளை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்கும். இஸ்ரேல் ஈரான் மோதலில் இந்தியாவுக்கு சிக்கல்கள் இருக்கின்றனவா என்றால் நிச்சயம் இருக்கிறது என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. GCC எனப்படும் வளைகுடா நாடுகளின் கூட்டமைப்பில் இருக்கும் Bahrain, Kuwait, Oman, Qatar, Saudi Arabia மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஈரான் மற்றும் ஈராக் ஆகிய நாடுகள் இந்தியாவிற்கு எண்ணெய் மற்றும் எரிவாயு வழங்கும் முதன்மையான நாடுகளாகும். இந்தியாவின் மொத்த பெட்ரோலிய தேவையில் 50 முதல் 60% வரை GCC நாடுகளின் மூலமாகவே பூர்த்தி செய்யப்படுகிறது. ஈரான் மீது ட்ரம்ப் தடை விதித்ததால் இந்தியா தற்போது ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குகிறது. அதற்கு முன்னர் இந்தியாவுக்கு அதிக பெட்ரோலியத்தை ஏற்றுமதி செய்யும் மூன்றாவது பெரிய நாடாக ஈரான் இருந்தது. இருப்பினும் மேற்கு ஆசியாவிலிருந்து எண்ணெய் இந்தியாவிற்குள் வருகிறது. இது ஈரானின் கட்டுப்பாட்டில் உள்ள ஹோர்மூஸ் நீரிணை வழியாகவே வருகிறது. வர்த்தக வழிகள் பாதுகாப்பாக இருந்தால் மட்டுமே இந்தியாவின் சர்வதேச வர்த்தகம் பாதுகாப்பாக இயங்கும். அதே போல ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, மத்திய தரைக்கடல் நாடுகளுடன் ஒமான் வளைகுடா, பாரசீக வளைகுடா மற்றும் செங்கடல் வழியாகவே இந்தியா வர்த்தகம் செய்கிறது. ஈரான் முழுமையாக போரில் ஈடுபட்டால் இந்த வர்த்தக வழிகள் தடைபடலாம். இது இந்தியாவின் ஏற்றுமதியை நேரடியாக பாதிக்கும். அது மட்டுமல்லாமல் மத்திய கிழக்கு நாடுகளில் சுமார் 90 லட்சம் இந்தியர்கள் வசித்து வருகின்றனர். இந்தியாவுக்கு அனுப்பும் மொத்த பணத்தில் GCCயில் பணிபுரியும் இந்தியர்களின் பங்களிப்பு மட்டுமே கிட்டத்தட்ட 40% ஆகும். 2023-24 ஆண்டில் இந்தியாவின் மொத்த வெளிநாட்டு வர்த்தகம் 1.11 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இதில் 208.48 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வளைகுடா மற்றும் மேற்கு ஆசியாவிலிருந்து வந்தது. அதாவது இந்தியாவின் வெளிநாட்டு வர்த்தகத்தில் வளைகுடா மற்றும் மேற்கு ஆசியாவின் பங்களிப்பு 18.17% ஆகும். ஆக இஸ்ரேல் ஈரான் தாக்குதல்கள் ஒரு முழுமையான போராக கனப்பரிமாணம் பெற்றால் அது இந்தியாவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என எச்சரிக்கிறார்கள் வல்லுநர்கள்.